நீ இந்த பூமியில் வந்திருக்கிற, உன்னால் என்ன நான் செய்ய முடியும்? செய். பொருளாம் தேடாத. பித்தியாருக்கு உதவியாக செஞ்சால் என்ன செய்கிற? ஆக்கப்பூர்வமான செயல் செய்கிற. பித்தியாரை அழிச்சா என்ன பண்ணுற? அழிக்கிற வேலையை செய்கிற. அதுவும் வேலையா? அவர் ஆக்குறாரோ இல்லை அழிக்கிறாரோ? அவர் அழிக்கிறாரு நீ எப்படி சொன்ன? யாரோ சொன்னாங்க கடவுள் வந்து படைக்கிறாரு, கடவுள் வந்து அழிக்கிறாரு, கடவுள் வந்து பாதுகாக்கிறாரு. வேலையா அவருக்கு? சாவடிக்கிறாரா திரும்ப பிறக்க வைக்கிறாரா? சாவடிக்கிறாரா திரும்ப பிறக்க வைக்கிறாரா? மரணம் முடிவா மீண்டும் ஒரு துவக்கமா? தெரியாது உனக்கு. தேவையா? அப்போ கடவுளை ஆராய்ச்சி பண்ணணும்னு புரிஞ்சுக்காம அவனுக்கு பொ பொருந்த பொருந்த மூணு தொழில் செய்கிறாரு, மேஜராக மூணு செய்கிறாருன்னா இல்லை கூட சேர்ந்து ரெண்டுன்னு ஒருத்தன் பெருமையாக சொல்லணும். நீ நான் மூணுன்ற, நான் என்ன சொல்லணும்? அஞ்சுன்னும். இப்போ நான் என்ன சொல்லணும்? ஆயிரம். சிறப்பு, மிக சிறப்பு, மிக மிக சிறப்பு, ஸ்பெஷல் எடிஷன், தனிச்சிறப்பு சொல்லணுமா இல்லையா? நீங்கள் சொன்ன மாதிரி சொன்னாங்க. ஏன் நான் அறிவாளின்னு எப்படி ப்ரூவ் பண்ணுறது? ஒருத்தன் தட்டி தூக்கிறான் கலாச்சாரத்தில் அப்படின்ட்டு ஒரு பொம்மை வச்சுக்கிறான். என்ன பொம்மைடான்னா சிவன் பொம்மை அப்படின்னா சிவனுக்கு இன்னொரு பேரை வச்சான். என்னன்னா ஆதியோகி. சிவன் தான் இந்த உலகத்தில் ஆதியோகின்னா. இப்போ நான் சூனியன்ன சூனியன் ஒன்று அவன் காதில் போய் கேட்டுச்சு என்னன்ட்டு. இப்போ சிவன் அப்படின்னா சிவன்னா அது ஒன்றுமற்றது, அப்போ தான் எல்லையற்று இருக்க முடியும்னு அவனே சொல்கிறான். அவன் கண்டுபிடிச்ச மாதிரி. இப்போ எதனா அந்த எல்லை பத்துற மாதிரி ஆகிடும். அதனால் என்ன சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. அப்புறமா நீங்கள் என்ன கேட்கக்கூடாது, தலை நிலா வச்சுன்னு பூ வச்சுன்னு ஒருத்தன் உட்காந்துக்கிறானே என்னான்ட்டு உட்காந்துக்கிறான். அந்த முண்டம் முண்டை வெட்டி வச்சுக்கிறேனே சொல்லிக்கிறேன் நான். அதில் முண்டத்தை வெட்டி வச்சுக்குது நாய் சொல்லுது. இப்போ என்ன சொல்லுது? இது யாரோ தெரியாது. யார்? முதல்ல தியானம் பண்ணவனா இருப்பான், அவனுக்கு பேர் ஆதியோகின்னா. இப்போ ஆதியோகி கல்யாணம் ஆகி மு பார்வதின்னு பெற்றுக்கிறாங்க, பொண்டாட்டி ரெண்டு பொறுத்துக்கிறாங்க. ஒன்று அழுக்கு தட்டி பா முருகனை பெற்றுக்கிறாங்க. இன்னொருத்தன் என்ன பண்ணிக்கிறாங்க, இரநூறு வாங்கிக்கிறாங்க. யாரோ ஆறு பொம்பளை கிட்ட அமுச்சிட்டு விட்டு தெ தெளிச்சுட்டு இருக்கிறான் தலைவன். ஆறு குழந்தை போந்தது, எல்லாத்தையும் ஒன்றா அமுக்கி என்ன பண்ணிக்கிறாங்க இப்போ? ஆமாம், இப்போ பார்வதி கிட்ட கொடுத்துட்டுருக்குறாங்க, தூக்கி வச்சுக்கிறாங்க. இதுக்கு விளக்கம் தருவானா? தருவானா?